அனைவருக்கும் வணக்கம். அன்பார்ந்த உழைக்கும் மக்களே, நண்பர்களே, தோழர்களே, ஜனநாயக சக்திகளே, வருகிற மார்ச் 9ஆம் தேதி மதுரையில் மத நல்லிணக்க மாநாடு பேரணி நடைபெற இருக்கிறது. மதுரையில் உள்ள அனைத்து பல்வேறு ஜனநாயக அமைப்புகளும் இணைந்து இந்த மாநாட்டை நடத்துவதற்கு திட்டமிட்டு வேலைகளை நகர்த்தி கொண்டிருக்கும் ஒரு முக்கியமான தருணம் இது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அதே நேரத்தில் எமது தோழமை அமைப்புகளின் சார்பாக குறிப்பாக இன்றைக்கி இந்த Thiruparankundram விவகாரத்தில் தொடர்ந்து ஆர்.எஸ்.எஸ் - பிஜேபி கும்பலை அம்பலப்படுத்தி, அவர்களுடைய பொய்ப்பித்தலாட்டங்களை அம்பலப்படுத்தி ஒரு சரியான விஷயத்தை நிறுவ வேண்டும் என்பதற்காக பல்வேறு இயக்கங்களை தொடர்ந்து இந்த Thiruparankundram விவகாரத்தில் எடுத்து வருகிறோம். அதன் ஒரு பகுதியாக தான் முருகனை மீட்போம், கருப்பனை காப்போம், இந்து முன்னணி பிஜேபி கும்பலை விரட்டியடிப்போம் அப்படின்ற முழக்கத்தை வைத்து Tamilnadu முழுவதும் அந்த பிரசுரங்களை இணையங்களின் வாயிலாகவும் நேரடியாக மக்களிடம் சென்றும் கொடுத்து கொண்டிருந்தோம். அந்த அடிப்படையில் எமது அமைப்பின் சார்பாக வருகிற 17ஆம் தேதி, அப்படி இல்லை என்றால் 25ஆம் தேதி, மார்ச் 25ஆம் தேதி ஆடு கோழி பலியிடக்கூடிய நமது வழிபாட்டு உரிமையை நிலைநாட்டணும், Tamilnadu டின் மத நல்லிணக்க மரபை நிலைநாட்டணும், சாதி மதம் கடந்த அனைவரும் ஒன்றிணையணும் இப்படிங்கிற முழக்கங்களை வைத்து ஒரு விளக்க கூட்டம் நடத்த திட்டமிட்டு அதை போலீஸ்கிட்ட அனுமதி கொடுத்துருந்தோம். அதை போலீஸு அனுமதி மறுத்து விட்டார்கள் உடனடியாக. அதாவது இதுக்கு முன்னாடிலாம் போட்டோம் அப்படின்னா உடனே ரிப்ளை தர மாட்டார்கள். அந்த நிகழ்வு நடக்கிறதுக்கு முன்னாடி நாள் இல்லைன்னா அடுத்த நாள் தான் அதை ரிப்ளை தருவாங்க. அதாவது அனுமதி இருக்கா இல்லையாங்கிறத பற்றியான ஒரு முடிவை சொல்லுவாங்க. ஆனால் இப்போ என்ன நடந்திருக்குன்னா, போட்டோடனே அடுத்து ஒரு 2 நாள்லேயே உடனே உங்களுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லி உடனே மறுக்கக்கூடிய நிகழ்வையும் செய்திருக்கிறார்கள். இதேபோல் மத நல்லிணக்க கூட்டமைப்பு சார்பாகவும் போலீஸிடம் அனுமதி கேட்டு அவர்கள் மனு கொடுத்த போதும் கடைசி வரைக்கும் வாயே திறக்கலை. அப்புறம் போய் நேரில் கேட்டோடனே இல்லைன்னு சொல்லி உடனே மறுத்துட்டாங்க. இப்போ இந்த இரண்டு விஷயங்களும் இன்று, அதாவது நேற்றைய தினம், அதாவது நீதிமன்றத்திற்கு உயர்நீதிமன்றம் மதுரை கிளைக்கு விசாரணைக்கு வருகிறது. இந்த விசாரணையில் இன்றைக்கி தமிழக அரசு என்ன செஞ்சிருக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது தமிழக அரசு என்ன வாதங்களை முன்வைத்திருக்கு அப்படின்னா இந்த ஆர்ப்பாட்டம், அதாவது இந்த மாநாடு பேரணிக்கோ இந்த விளக்க கூட்டங்களுக்கோ அனுமதி தரக்கூடாது அப்படிங்கிறதான் Tamilnadu அரசினுடைய தலைமை வழக்கறிஞர்கள் முக்கியமாக வச்சது. அதாவது திமுக அரசினுடைய வழக்கறிஞர்கள், அதுதான் திமுக அரசினுடைய வழக்கறிஞர்கள் தான் இந்த வாதத்தை முன் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
அப்போ உண்மையில் தரக்கூடாது அப்படின்றதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே வந்து மக்கள் இப்போ வந்து சகஜமாயிட்டாங்க, ஒரு பிரச்சனை இல்லை, அதனால் இவங்களை மீண்டும் வந்து நடத்த வச்சோம் அப்படின்னா மீண்டும் வந்து பிரச்சனை வர்றதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. அங்கே வந்து மாசி திருவிழா கொண்டாடுறாங்க, இங்கே ரம்ஜான் நோன்பு வைக்கிறாங்க, இதெல்லாம் வந்து இவங்க இப்படிலாம் வந்து திரும்ப செஞ்சாங்க அப்படின்னா அது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறும், அதனால் இவங்களுக்கு அனுமதி தரக்கூடாது அப்படின்னு சொல்லி முன்வைக்கிறாங்க. ஏன் நாம் ஒரு கேள்வியை தெளிவாக எழுப்ப வேண்டியது இருக்குது. அங்கே போய் மூத்த வழக்கறிஞர்கள் எல்லாம் இந்த விஷயங்களில் உண்மையில் ஜனநாயகத்திற்காகவும் மத நல்லிணக்கத்திற்காகவும் அங்கே போய் வாதாடி இருக்காங்க. குறிப்பாக வந்து மூத்த வழக்கறிஞர் லஜபதிராய் அவர்களும் பிரபுராஜத்துறை அவர்கள் இன்னும் பல வழக்கறிஞர்கள் அவர்களுடன் இணைந்து நின்று போராடி இருக்கிறார்கள். அவர்கள் அந்த வாதங்களை வைக்கும் போது 144 தடை உத்தரவு இருக்கும் போதே குறிப்பாக இந்த சங் பரிவார் கும்பல்களுக்கு, குறிப்பாக ஆர்எஸ்எஸ் பிஜேபி இந்து முன்னணிகளுக்கு எப்படி அனுமதி கொடுக்க முடிந்தது? ஏன் அப்படி ஒரு நிலைமை இருக்கும் போதே கொடுக்க முடியுது அப்படின்னா, இது ஒரு சாதாரணமான ஒரு நிகழ்வுல ஏன் இவங்களோட கருத்துக்களை மத நல்லிணக்கத்தை ஒற்றுமையை பேசுறதுக்கு அனுமதி மறுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ இந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து குறிப்பாக வந்து மத நல்லிணக்க மாநாடு மார்ச் 9ஆம் தேதி நடக்கிற இந்த மாநாட்டுக்கு நாளைக்கு 5ஆம் தேதி வந்து தீர்ப்பு தர்றதா சொல்லி வழக்கை வந்து ஒத்தி வச்சுருக்காங்க. அதே நம்ம போட்ட வழக்கு குறிப்பாக அமைப்புகளின் சார்பாக ஒரு விளக்க கூட்டம், ஆடு கோழி பலியிடும் வழிபாட்டு உரிமை நிலைநாட்டு மத நல்லிணக்கத்தை வந்து Tamilnadu டின் மத நல்லிணக்க மரபை வந்து உயர்த்தி பிடிப்போம், சாதி மதம் கடந்து ஒன்றிணைவு, இப்படிப்பட்ட முழக்கங்கள் வச்சதுக்கு என்ன ரிசல்ட் அப்படின்னா, அடுத்து வந்து ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி தான் வந்து இனி அந்த கேஸை வந்து திரும்ப எடுப்பாங்களாம். அந்த அளவுக்கு தள்ளி வந்து கொண்டு போய் நகர்த்தி விட்டுருக்குறாங்க. இது எவ்வளோ பெரிய அநியாயம்னு பாருங்கள். ஒரு அமைப்பு உண்மையில் மக்களுக்காக ஒரு சரியான கருத்தை கொண்டு போகிறது. அப்படி கொண்டு போகும் போதே அந்த அமைப்பினுடைய கருத்துக்கள் எதுவும் மக்களிடம் போய் சேரக்கூடாது, அந்த கூட்டம் நடத்தப்படக்கூடாது அப்படின்றதுக்காக அதை தள்ளி கொண்டு போய் இன்னைக்கு 25ஆம் தேதி வைக்கிறார்கள். அதுக்கு என்ன வாதங்கள் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமான விஷயம். குறிப்பாக வந்து நம்ம போட்ட பிரசுரம் முருகனை மீட்போம் கருப்பனை காப்போம் அப்படிங்கிற அந்த முழக்கம் இருக்குல்ல, இந்து முன்னணி ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பலை முறியடிப்போம் புறக்கணிப்போம் அப்படிங்கிற அந்த முழக்கம் இருக்குல்ல, இந்த முழக்கத்தை வந்து அரசு தரப்பு வழக்கறிஞரை எடுத்து காமிச்சு இவங்க உள்நோக்கத்தோட இந்த விஷயத்தை வந்து பேசியிருக்கிறாங்க, உள்நோக்கத்தோட இந்த விஷயத்தை வந்து இது பண்ணுறாங்க, இவங்க ரொம்ப பிரச்சனை ஏற்படுத்துவாங்க இப்படிங்கிற ரேஞ்சில் வந்து அதை அங்கே அரசு தரப்பு வழக்கறிஞர் வந்து பேசியிருக்காரு.
உண்மையில் இன்னைக்கு அரசு தரப்பு வழக்கறிஞராக இருக்கக்கூடிய இந்த திமுக அரசினுடைய வழக்கறிஞர் உண்மையில் அதில் என்ன உள்நோக்கம் இருக்கிறது அப்படிங்கிறதை வந்து தெளிவுபடுத்தணும். உண்மை என்ன உள்நோக்கம் இருக்குன்றத நீங்கள் அந்த நோட்டீஸை படித்து பார்த்த ஆயிரக்கணக்கான மக்கள் இன்னைக்கு Tamilnadu முழுவதும் படித்து பார்த்திருக்கிறார்கள். அவர்களிடம் கேளுங்கள். அந்த நோட்டீஸை வந்து கொண்டாடி இருக்கிறார்கள். உண்மையில் அதை பற்றி ஏராளமான வரவேற்கத்தக்க பல கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. உண்மையில் மத நல்லிணக்கம், மதுரையோட மத நல்லிணக்கம், Tamilnadu டினுடைய மத நல்லிணக்கத்தை பேசுது. குறிப்பாக வந்து முருகனுடைய உண்மையான வரலாறை பேசுது. அவர் எப்படி வேடர் சமுதாயம், அவர் எப்படி வந்து இன்னைக்கு வந்து ஆடு கோழி பலியிடக்கூடிய மரபுல வந்தவர் அவர் அப்படிங்கிற உண்மையை பேசுது. இன்னொரு பக்கம் இந்த அரசு எப்படி வந்து திட்டமிட்டு ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பலுக்கு வந்து ஆதரவாக இருக்கிறது, நீதிமன்றம் எப்படி ஆதரவாக இருக்கிறது, உண்மையில் இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பல் யாருடைய நலனுக்காக வேலை செய்கிறார்கள்? சேட்டுகள், மார்வாடிகள் அரிட்டாப்பட்டியை கொள்ளையடிக்கவும், மதுரையினுடைய தொழில்களை கொள்ளையடிக்கவும், ஏன் Thiruparankundram த்தை கூட கொள்ளையடிக்கவும் இவர்கள் வேலை செய்கிறார்கள் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக புட்டு புட்டு அதை அம்பலப்படுத்தியிருக்கு. அதை பலரும் வந்து வாழ்த்தி இருக்கிறார்கள். மிக சரியாக சூப்பராக பண்ணியிருக்கீங்க தோழர், உண்மையிலே நச்சுன்னு சொல்லியிருக்கீங்க ஒரு கருத்தை அப்படின்னு சொல்லிட்டு மிக ஆணித்தரமாக சொல்லியிருக்காரு. அப்போ இதில் என்ன நம்ம குதர்க்கமாக பேசியிருக்கோம்? அதுவும் இன்னைக்கு திமுக அரசு பேச வேண்டியது இதை வந்து இன்னைக்கு நம்ம கேள்வி எழுப்ப வேண்டியது இருக்குது. உண்மையில் நீங்கள் வந்து இன்னைக்கு இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கு, இந்திய எதிர்ப்பு விஷயங்களுக்காக பேசுகிறீங்க, வரலாறை பேசுகிறீங்க, உண்மையை பேசுகிறீங்க. அதே போல் முருகனினுடைய உண்மையான வரலாற்றை பேசக்கூடாதா? உண்மையில் வந்து முருகனை மீட்போம்னு சொல்லக்கூடாதா? ஏன் நீங்களே வந்து இன்னைக்கு தமிழ் மொழியிலிருந்து பல இலக்கியங்களையும் மொழிகளையும் பார்ப்பனியம் வந்து களவாடிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை வந்து முன் வச்சிருக்கீங்களே, அதெல்லாம் மீட்க வேணாமா? அதெல்லாம் நீங்களும் தானே மீட்கணும்னு சொல்றீங்க. எதற்கு நீங்கள் வந்து எஸ்.எம். கிருஷ்ணாவுக்கு வந்து அவர் வந்து இன்னைக்கு வந்து வாழ்த்தப்படுறாரு அப்படின்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன? அதாவது வந்து கர்நாடக சங்கீதம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒன்றும் இல்லை, அது களவாடப்பட்ட இசை அப்படிங்கிறதையும் அது மக்களினுடைய இசை அப்படிங்கிறதையும் சொல்கிறதுனால தானே அவர் இன்னைக்கு நீங்கள் உங்களால் போட்டுறீங்க. ஏன் முருகனை வந்து நாங்கள் மீட்கணும்னு சொல்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை வருது? அப்போ முருகனுடைய உண்மையான வரலாறு என்ன? மக்களினுடைய மக்களோடு இணைந்த அவரினுடைய வாழ்வு அப்படிங்கிறது எல்லா பேத்துக்கும் தெரியும். இன்னைக்கு வள்ளி திருமணம் நடக்காத ஊர்களே இல்லைன்னு சொல்ல முடியும். எல்லா பேத்துக்கும் தெரியும் முருகன் வந்து ஒரு வேடர் அப்படிங்கிறதும், அவர் ஆடு கோழி பலியிடக்கூடிய அந்த மரபுலை வந்தவர் அப்படிங்கிறதும், அவர் கறி சாப்பிடக்கூடியவர் அப்படிங்கிறதும் எல்லா பேத்துக்கும் தெரியும்.
அப்போ இன்னைக்கு இந்த Thiruparankundram விவகாரத்தில் இந்த பிரச்சனையை எப்படி நீங்கள் சரி செய்வீர்கள் அப்படிங்கிறது எங்களோட கேள்வி. எப்படி சரி செய்வீங்க? இன்னைக்கு இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பல் Thiruparankundram வந்து புனிதம், அங்கே வந்து ஆடு கோழி வெட்டக்கூடாதுன்னு சொல்லுது. ஆனால் முருகன் உண்மையில் ஆடு கோழி வெட்டக்கூடிய மரபை சேர்ந்தவர். இந்த உண்மையை நிலைநாட்டிட்டா, இந்த உண்மையை அங்கீகரிக்கப்பட்டு எல்லாரும் நிலைநாட்டப்பட்டா இந்த பிரச்சனையை முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான வழியையும் அதில் உள்ள விஷயங்களையும் முன்னெடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்கள் புறக்கணிக்கிறீர்கள். அதை தள்ளிவிடணும்னு பார்க்குறீங்க, அதை வந்து வளர விடக்கூடாதுன்னு பார்க்குறீங்க. அப்போ உண்மையில் இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு, உண்மையில் நீதியை நிலைநாட்டுவதற்கு, முருகனுடைய உண்மையான வரலாற்றை நிலைநாட்டுவதற்கு உங்களுக்கு தைரியம் இல்லை அப்படிங்கிறது தான். அதை நாங்கள் செய்கிறோம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு இவ்வளோ பெரிய ஒரு தள்ளி விடணும்னு நினைக்கிறீங்க. உண்மையில் எங்களுக்கு ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பலை பார்த்து, இந்த சங்கி கும்பலை பார்த்து, ஃப்ராடு பேசுபவர்களை பார்த்து எந்த பயமும் இல்லை. ஆனால் உங்களுக்கு அந்த பயம் இருக்கிற மாதிரி எங்களுக்கு தோணுது. அதாவது இந்த போலீஸ் தரப்பு வந்து அப்படியே வீரமாகவும் மக்கள் மத்தியில் வந்து பெரிய தாதா மாதிரியும் காமிச்சுக்கிறாங்க. ஆனால் உண்மையில் என்ன, இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் பிஜேபி சங்கி கும்பலை பார்த்து அஞ்சு நடுங்குவது நமக்கு கண் முன்னாடி தெரிகிறது. உண்மையான வரலாறு ஒன்று இங்கே இருக்குது, அதை நிலைநாட்டக்கூடிய அறிவியல் பூர்வமான விஷயங்கள் இங்கே இருக்குது. நீங்கள் இந்த பிரச்சனையை எப்படி சரி செய்வீர்கள்? உங்களை எப்படி மக்கள் நம்புவார்கள்? அப்போ இந்த கேள்வி எங்களுக்கு வந்து எழுது அப்படிங்கிறது தான். அப்போ உண்மையில் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய வழியை விட்டுவிட்டு இன்னைக்கு இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பல் வந்து பிரச்சனையை வந்து பெருசாக்கி விடுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை பேசக்கூடியவர்களை சுத்தமாக வந்து அடித்து ஒன்றும் இல்லாமல் உண்மையை மறைக்கிறத வேலையை வந்து திட்டமிட்டு நீங்கள் செய்வீங்க. இப்படி செய்வதன் மூலமாக உண்மையில் இந்த கலவர கும்பல் தான் வந்து அடுத்து வளரும், மக்கள் மத்தியில் பிளவு ஏற்படுத்தும். அதற்கு நீங்கள் காரணமாக போகிறீர்களா அப்படிங்கிறதான் எங்களோட கேள்வி. அப்போ உண்மையில் இந்த சங் பரிவார கும்பல்களும் இந்த பொய் மோசடி பித்தலாட்ட பேர்வழிகளுக்கும் நீங்கள் ஆதரவு தருவீர்கள். உண்மையில் மக்களுக்காக, உண்மையில் மக்களினுடைய பிரச்சனை, இந்த பிரச்சனை தீர்க்கணும்னு சொல்றவர்களுக்காக நீங்கள் அனுமதி தரமாட்டீர்கள் என்றால் நீங்கள் யார் அப்படிங்கிற கேள்வி எங்களுக்கு வந்து வருது. இன்னைக்கு திமுக அரசு நாங்கள் சமூக நீதியை நிலைநாட்டுறோம், மக்கள் முன்னாடி வந்து இன்னைக்கு பெரியார் வந்து நிறைய அறிவியல் பூர்வம் பேசியிருக்காரு, உண்மையை பேசியிருக்காரு, நிறைய நிலைநாட்டுவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அரசு ஏன் இந்த உண்மையை நிலைநாட்டுவதற்கு அனுமதி மறுக்கிறது? அப்போ பிரச்சனையை தீர்க்கணும்னு நினச்சி வர்றவர்களை பேச விடாமல் செய்வதன் மூலமாக நீயும் வராத நீயும் வராத பிரச்சனை அப்படியே வந்து தீந்துரும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து உண்மையில் மிகப்பெரிய மோசடி அப்படிங்கிறது தான். இன்னைக்கு ஆடு கோழி பலியிடக்கூடிய மரபை ஒழித்து கட்டுவதற்கான வேலையை வந்து தொடங்கி விட்டார்கள் அப்படிங்கிறது தான். அதை இன்னைக்கு வந்து சிக்கந்தர் தர்காவில் நிலைநாட்டி விட்டார்கள். நாளைக்கு கீழே கருப்பு கோவிலிலும் நிலைநாட்டுவார்கள் அப்படிங்கிறதான் கருப்பனை காப்போம்னு நாங்கள் சொல்லியிருக்கிறோம்.
நாளைக்கு உண்மையில் மக்களினுடைய சாதாரண ஆடு கோழி பலியிடும் மரபை வந்து பின்பற்றக்கூடிய கருப்பனையும் ஐயனாரையும் இவர்கள் தடை செய்ய மாட்டார்கள், அதில் வந்து ஆடு கோழி பலியிடுவதற்கு தடை செய்ய மாட்டார்கள் என்ன நிச்சயம் இருக்குது? 2 நாளைக்கு முன்னாடி இந்த ஏபிவிபி கும்பல் டெல்லி மத்திய பல்கலைக்கழகத்தில் அங்கே உள்ள வெஸ்டர்ன் ஏசியா யூனிவர்சிட்டியில் போய் அசைவ உணவு சாப்பிட்ட மாணவர்களை அடித்து நொறுக்கி இருக்கிறார்கள். இன்னைக்கு மகாராஷ்டிரா, கோவா, இன்னும் இந்த பிஜேபி ஆளக்கூடிய மத்திய பிரதேசம் எல்லா இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா முட்டை சாப்பிட்றதுக்கு மதிய உணவுல முட்டை போடக்கூடாதான், முட்டையை தடை செய்கின்றான். நாளைக்கு இவர்கள் எங்களினுடைய வழிபாட்டு உரிமைகளை தடை செய்ய மாட்டார்கள், இல்லை தடுப்பார்கள், தடுக்க மாட்டார்கள் என்பதற்கு நீங்கள் உறுதியளிக்க முடியுமா? யாருக்கு மதுரை பாண்டி கோயிலில் வருஷத்தில் 365 நாளும் கிடா வெட்டு நடக்கிறது. எங்களுடைய மரபு பாரம்பரியம் இதுதான். இதை நீங்கள் ஒழித்து கட்டுவீர்கள் என்றால், அதை நோக்கி நகருவீர்கள் என்றால் நாங்கள் எப்படி அனுமதிப்போம்? அப்போ இந்த உண்மையை, இந்த வழிபடும் மரபு, ஆடு கோழி பலியிடும் மரபை நாங்கள் நிலைநாட்டுவதில் என்ன தவறு? அதை பேசுவது இதுதான் உண்மை பேசுறதுல என்ன தவறு இருக்கிறது? அப்போ எங்களினுடைய மரபையும் பண்பாட்டையும் ஒழித்து கட்டக்கூடிய இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பலுக்கு உண்மையில் நீங்கள் அனுமதி தருகிறீர்கள். உண்மையில் இது ஜனநாயக விரோத பண்பு அப்படிங்கிறது தான். ஜனநாயகத்தையும் நீதியையும் காப்பாற்றக்கூடியதாக சொல்லக்கூடிய இந்த நீதிமன்றமே இன்னைக்கு ஜனநாயகத்தை உண்மையில் குழி தோண்டி புதைக்கக்கூடிய வேலையில் இந்த வேலையில் இறங்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். உண்மையில் இது மக்களுக்கு இழைக்கக்கூடிய ஒரு அநீதி அப்படிங்கிறது தான் வந்து நாங்கள் இதை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். பஞ்சை நெருப்பையும் பக்கத்து பக்கத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து பற்றிக்காது பற்றிக்காதுன்னு எவ்வளோ நாளைக்கு தான் சொல்லி ஏமாற்றுவீங்க? அப்போ இந்த பிரச்சனையை இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பல் ஊதி ஊதி திரும்பவும் பெருசாக்குவதற்கு நீங்கள் வாய்ப்பு ஏற்படுத்துகிறீர்கள், நீங்கள் அவர்களை வந்து அனுமதிக்கிறீர்கள். அப்படிப்பட்ட வேலையை தான் செய்ய போகிறீர்கள். நீங்கள் செய்யும் நடவடிக்கைகள் அனைத்தும் அதற்கு தான் இட்டு செல்லும். இந்த ஃப்ராடு கும்பலை ஒரு அடி அடித்து தலையில் அடித்து நீ சொல்கிறதெல்லாம் பொய் பித்தலாட்டம் அப்படிங்கிறத வந்து நிரூபிக்கக்கூடிய பொறுப்பு இருக்கக்கூடிய நீங்களே இவர்களை வந்து வளர்த்து விடுவதற்கான அனைத்து வேலைகளையும் செய்கிறீர்கள். குறிப்பாக இன்னைக்கு திராவிட மாடல் அரசு அப்படிங்கிறது, திமுக அரசு அப்படிங்கிறது இன்னைக்கு Thiruparankundram விவகாரத்தில் முழுக்க முழுக்க இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி சங்கி கும்பலை வளர்த்து விடுவதற்கான எல்லா வகையான வேலையும் செய்கிறது. அந்த உத்தரவு ஒரு சாதாரண உத்தரவு, ஆடு கோழி பலியிடக்கூடிய மரபு அப்படிங்கிறது தொடர்ந்து இங்கே வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. மக்கள் அதை சாதாரணமாக பின்பற்றிக்கிட்டு இருக்காங்கன்னு சாதாரணமாக எல்லாரும் சொல்லிட்டாங்க. அந்த உத்தரவை ரத்து செஞ்சுட்டு போனால் பிரச்சனையை முடிஞ்சிருச்சு. ஆனால் இன்னைக்கு கலெக்டர்லேருந்து உத்தரவு போட்ட ஆர்டிஓ கண்ணன்லேருந்து அந்த இன்ஸ்பெக்டர் மதுரை வீரன் உட்பட யாரையும் நீங்கள் கேள்வி கேட்கவில்லை.
எப்படி இந்த பிரச்சனையை தீர்ப்பீர்கள்? அதனால் இந்த மக்களை பிளவுபடுத்தி மக்கள் மத்தியில் கலவரத்தை ஏற்படுத்தி ஒரு மிகப்பெரிய வன்முறையை கட்டவிழ்த்து விட்டு இந்த மக்களினுடைய உரிமைகளுக்கான பிரச்சனை போராட்டம் அப்படிங்கிறது எவ்வளோ இருக்குது. அப்போ அதையெல்லாம் வந்து நோக்கி மக்கள் சிந்திக்க விடாமல், மக்கள் ஒருங்கிணைஞ்சு போராட விடாமல் அதை தடுக்கக்கூடிய வேலையை தான் இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி சங்கி கும்பல் வந்து செய்கிறது. இதை மக்களாகிய நாம் புரிந்து கொள்வோம், ஒன்றுபடுவோம். இந்த Thiruparankundram விவகாரத்தை தீர்ப்பதற்கான உண்மையான வழியை, உண்மையான வரலாறை, யார் பிரச்சனைக்கான காரணம் என்பதை புரிந்து கொண்டு அதை நிலைநாட்டுவதற்கான போராட்டங்களை முன்னெடுப்போம். வாருங்கள் தோழர்களே, வாருங்கள் மக்களே, ஜனநாயக சக்திகளே, உழைக்கும் மக்களே, ஒன்று சேர்ந்து களமாடுவோம். நன்றி, வணக்கம்.